மேஷ ராசிக்காரர்கள் நீதிமான்களாக இருப்பார்கள். பனிரெண்டு ராசிகளில் முதல் ராசியாக வருவதால் எதிலும் முதன்மை பெற்றவர்களாக இருக்க வேண்டும் என்ற எண்ணமும் இயல்பிலேயே இவர்களுக்கு இருக்கும். பெரும்பாலும் இவர்கள் கோபக்காரர்களாகவும் அநீதியைக் கண்டு பொங்குபவர்களாகவும் இருப்பார்கள். எதிலும் எவரையும் சார்ந்து இருக்க மாட்டார்கள். ஆனால் கூட்டமாக நண்பர்களும் உறவினர்களோடு இருக்க விரும்புவார்கள். எந்த செயலிலும் துடிப்பும் வேகமும் மிக்கவராக இருப்பார்கள். எவரையும் எளிதில் நம்ப நம்ப மாட்டார்கள். ஆனால் அந்த நம்பிக்கை அவர்கள் தப்பி தவறி துரோகம் இழந்துவிட்டால் அதன் பிறகு அவர்களின் பக்கம் கூட திரும்ப மாட்டார்கள். மேஷ ராசிக்காரர்களின் பலவீனம் என்று பார்த்தால் இவர்களின் கோபம்தான். தவறை உணர்ந்து விட்டால் வயதில் சிறியவராக இருந்தாலும் மன்னிப்பு கேட்க தயங்க மாட்டார்கள். எதிலும் தீர்க்கமாக முடிவெடுப்பார்கள். அப்படி முடிவெடுத்து விட்டால் யார் வந்து சொன்னாலும் மாற மாட்டார்கள். அதன் விளைவுகளை பற்றியும் கவலைப்பட மாட்டார்கள். ஆனால் இவர்கள் எடுக்கும் முடிவு சரியாகவே இருக்கும். வாழ்க்கையில் இருபத்தெட்டு வயதுக்கு மேல் படிப்படியாக முன்னுக்கு வருவார்கள். இவர்களின் மத்தியில் வயதுக்கு மேல் அவரது அதாவது நாற்பத்தி ஐந்து வயதுக்கு மேல் பெரும் சாதனைகளை செய்வார்கள். முன்கோபம்தான் இவர்களது பலவீனம். ஆனாலும் இவர்கள் கோபத்தில் உள்ள நியாயத்தை இவர்களிடமிருப்பு இருந்து புரிந்து கொண்டு மீண்டும் நல்ல விதமாக பழகுவார்கள். மேச ராசிக்காரர்களின் இன்னொரு முக்கிய குண அதிசயம் இவர்கள் தேனீயைப் போல் சுறுசுறுப்பாக இயங்கி இயங்கிக் கொண்டே இருப்பார்கள். ஒரு மணி நேரம் கூட இவர்களால் எதுவும் செய்யாமல் உட்கார முடியாது. இவர்களுக்கு ஏதாவது தண்டனை கொடுக்க வேண்டும் என்றால் எதுவும் செய்யாமல் கொஞ்ச நேரம் சும்மா இரு என்றாலே போதும். இவர்கள் இவர்களிடம் பொது நல சிந்தனைகள் சற்று தூக்கலாகவே இருக்கிறது. தானும் நன்றாக இருக்க வேண்டும், தன்னை சேர்ந்தவர்களும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். மேச ராசியின் அதிபதி செவ்வாய் என்பதால் சிவப்பு நிறம் தொடர்பான பொருட்களை இவர்கள் வைத்து கொள்வது நல்லது. சிவப்பு தொடர்பான பணிகள் இவர்களுக்கு நல்ல விதமாக கை கொடுக்கும். மேச ராசிக்காரர்களுக்கு மருத்துவம், விளையாட்டு, அதிகாரம் ஆகிய துறைகள் சிறப்பானவை. மலை மலை சார்ந்த இடங்களில் பணியாற்ற ஏற்ற இடங்களாகும். Real estate.